தெக்கணமும் அதிர் சிறந்த திராவிட நல் திருநாடு, அந்த நாட்டை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் அவர்களுக்கும் நம்முடைய துணை முதல்வர் அவர்களுக்கும் என் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்கேன். எல்லாருக்கும் பசி எடுக்கிற நேரத்துல இந்த கழகத்தினுடைய தீரா பசியா இருக்கக்கூடிய மாநில சுயாட்சியை பத்தி பேச நின்னுகிட்டு இருக்கேன். ரெண்டு விதமான உணர்வுகளா இருக்கு. ஒரு பக்கம் பெருமையா இருக்கு, ஒரு பக்கம் பயத்துல இருக்கேன். நேற்று வரைக்கும் அந்த பயம் கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு. நேத்து வரைக்கும் கொஞ்சம் நல்ல நிலைமையில தான் இருந்தேன். நேற்றைய சொற்பொழிவாளர்கள் பேசும்போது சொன்னாங்க, அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் சொன்னார்கள், நான் இந்த தலைப்புல உரையாடுவதற்காக இருபது நூல்களை எடுத்துக்கிட்டு தோழர் மதிவதனி அவர்களோட வீட்டுக்கு போனேன். ஆனா அங்க தோழர் மதிவதனி அவர்கள் நாற்பத்தஞ்சு புத்தகங்களோட உட்கார்ந்து ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன்னு சொன்னாங்க. ஐயா, நான்லாம் இருபது புக்கு படிக்கிறதுக்கே ரெண்டு மாசம் ஆகும். நான்லாம் தத்தி தத்தி தான் படிக்கிறாள். அப்படி சொற்பொழிவாளர்கள் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய மேடையில ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தலைப்பு எனக்கு பேச கிடைச்சிருக்கு அப்படின்றதுல ஒரு பெருமிதமும் இருக்கு. அந்த தலைப்பை சரியா பேசிடணும் அப்படின்றதுல ஒரு சின்ன பயமும் இருக்கு அப்படின்னு சொல்லி. நேற்று நான் நேரலையில வந்து இந்த நிகழ்வை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது அதற்கு கீழே வந்து கருத்துக்களை பதிவிட்டு இருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, திமுகவினுடைய அறிவு திருவிழா நடைபெறுகிறதாமே, அது சென்னையில இருக்கவங்களுக்கே தெரியாதாமே, கூட்டமே இல்லையாமே, வெறும் காலி நாற்காலிகளாக இருக்கிறதே என்று புதுசா கட்சி தொடங்கினவங்களுடைய தொண்டர்கள் எல்லாம் பதிவிட்டு இருந்தாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இங்கும் அங்கும் தாவி கொண்டு மரத்து மேல ஏறி உயிர்களை பலியிடுகின்ற கோமாளி சிறார்களின் கூட்டம் அல்ல இது. இளம் தலைவர் மாண்புமிகு துணை முதல்வர் udhayanidhi stalin என்னும் மாபெரும் தலைவரால் அரசியல் படுத்தப்பட்ட இளைஞரணியின் கூட்டம் இப்படித்தான் நடக்கும். மாநில சுயாட்சி எனும் போது இந்த ஐம்பெரும் முழக்கங்கள்ல பேரறிஞர் அண்ணா அவர்களும் நம்முடைய கலைஞர் அவர்களும் இருக்கும் பொழுது இந்த முழக்கம் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்றுதான் இருந்தது. ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் மாநிலங்களுக்கு உரிமை இருந்தது. மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருந்த கட்சிகளும் அரசாங்கங்களும் அதில் சிறு குளறுபடிகள் இந்த மாநில மத்திய உறவுகளுக்கிடையே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்று நம்முடைய தலைவர் இளம் தலைவர் காலகட்டத்தில் இந்த மாநில சுயாட்சி எப்படி இருக்கிறது? ஒரு மாநிலம் செயல்படவே கூடாது, அங்கு கல்வி இருக்கக்கூடாது, வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடாது, அதற்கான எந்த நிதியும் நாங்கள் தரமாட்டோம் என்று ஒரு மாநிலத்தை முழுவதுமாக அழிக்கக்கூடிய நிலையில் இன்றைய அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கின்றது.
அதனால்தான் நம்முடைய முதல்வரும் துணை முதல்வர் அவர்களும் இந்த ஐந்தாவது முழக்கத்தை மாநிலத்தில் சுயாட்சி, அதற்கு பிறகு மத்தியில் கூட்டாட்சி என்று மாற்றி இருக்கின்றார். மத்தியில் கூட்டாட்சி தான் நிகழ்கிறதா? அண்ணன் அவர்கள் பேசும் பொழுது குறிப்பிட்டார், இன்னைக்கு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க bjp அரசாங்கம் வந்து கூட்டணி முறையில தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு, ரெண்டே ரெண்டு கூட்டணி, ரெண்டு பேர் கூட்டணி கால்களா இருக்காங்க அப்படின்னு. அந்த கருத்துல நான் சற்று முரண்படுகிறேன். இவர்கள் இருவரும் உண்மையான bjp அரசாங்கத்துக்கு கூட்டணி கிடையாது. அப்ப உண்மையான கூட்டணி யாருன்னா bjp யும் தேர்தல் ஆணையமும், bjp யும் என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லப்படுற இடியும், bjp யும் வாக்கு திருட்டும் அப்படின்னு அரசியலமைப்பு சட்டத்துல தனித்து இயங்கக்கூடிய அத்தனை அமைப்புகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு மாநிலங்களின் உரிமைகளை சுரண்டி கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம் தான் இன்றைய பாஜக அரசாங்கம் இருக்கின்றது. இந்த மாநில சுயாட்சியை பற்றி பேசும் பொழுது ஒரு நிதி பகிர்வு, எங்கள் மாநிலங்களுக்கு நிதிகளை கொடுக்கவில்லை என்ற ஒற்றை வட்டத்திற்குள் இந்த தலைப்பை அணுக முடியவில்லை. ஏனெனில் இந்த நிதி பகிர்வை அவர்கள் எதற்காக செய்கிறார்கள் என்று நான் ஆராய்ந்து பார்க்க விரும்புகின்றேன். ஒரு ரொம்ப எளிமையான விஷயம், சிபிஎஸ்இ ஸ்கூல் புக் எடுத்து ஒரு ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு நூல்கள் இருக்கு. அந்த பனிரெண்டு புத்தகங்கள் அனைத்துலயுமே பார்ப்பனர்களோட pre Vedic period, late Vedic period, அவர்கள் வந்தாங்க, இவங்க வந்தாங்க, இப்படி நடந்துச்சு, முகலாயர்கள், மௌரியர்கள்னு பனிரெண்டு புத்தகங்கள்லயும் இருக்கும். அந்த பனிரெண்டு புத்தகங்கள்லயும் வெறும் இரண்டே இரண்டு பக்கங்களில் மட்டும்தான் சவுத் இந்தியன் ஹிஸ்டரி, தென்னிந்தியாவின் வரலாறு என்று ஒரு போடப்பட்டிருக்கும். என்னுடைய மாநிலத்தில் என்னுடைய மாநிலத்தின் வரலாறையே என்னுடைய தலைமுறை பிள்ளைகளுக்கு அவர்கள் கற்றுத் தருவதில்லை. ஏன் அவர்கள் கற்றுத் தருவதில்லை என்றால், இந்த இந்தியாவின் சுதந்திர போராட்ட வரலாறு எப்பொழுது ஆரம்பித்தது என்று கேட்டால் எல்லோரும் என்ன சொல்வார்கள்? ஆயிரத்தி எட்நூற்று ஐம்பத்தி ஏழிலே மீரட்டில் நடந்த போராட்டம் தான் இந்தியாவிற்கான முதல் சுதந்திர போராட்டம் என்று. ஆனால் நிச்சயம் கிடையாது. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழில் ஒரு நூற்றாண்டிற்கு முன்பே தமிழ்நாட்டில் நடந்த போராட்டம் தான் இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டமாக இருந்தது. வரலாறை வடக்கிலிருந்து எழுதுகிறார்கள். நிச்சயம் இந்த கல்வி முறை திருத்தி அமைக்கப்பட வேண்டும். வரலாறு தெற்கிலிருந்து எழுதப்பட வேண்டும். நாங்க ஒரு தலைமுறை படிச்சதுக்கே அவனுக்கு பயம் வருது. என்னடா திமுக காரங்க எல்லாரும் முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் கொடுத்து எல்லாரையும் படிக்க வைக்கிறாங்க, எல்லாரும் படிச்சுட்டானே, இவெல்லாம் நம்மள கேள்வி கேட்கிறான், இவெல்லாம் கேள்வி கேட்டா நம்ம எப்படி அரசாங்கத்தை நடத்த முடியும், இவெல்லாம் படிக்காம இருக்க வரைக்கும் நம்ம இவங்களை எல்லாம் ஏமாத்தி ஏமாத்தி மதத்தின் பெயரை சொல்லி ஜாதியின் பெயரை சொல்லி ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி நாம ரொம்ப எளிமையா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். இந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டுல முதல் தலைமுறை பட்டதாரிகள் அனைவரும் படித்து இன்னைக்கு இருக்க அரசாங்கத்தை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு பயம் வருது. நாங்க ஒரு தலைமுறை படிச்சதுக்கே அவனுக்கு பயம் வருது. நீ அடுத்த தலைமுறை படிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறான். உனக்கான பொது தேர்வை கொண்டு வந்து திணிக்கிறோம். நீ ரொம்ப எளிமையா படிக்கிறியா இருமொழி கொள்கையில, உனக்கு இன்னொரு மொழியை கொண்டு வந்து திணிக்கிறோம், நீ படிக்கவே கஷ்டப்படு. அஞ்சாவதுல ஒரு பொது தேர்வு, எட்டாவதுல ஒரு பொது தேர்வு, பத்தாவதுல ஒண்ணு, பன்னெண்டாவதுல ஒண்ணு, அதையும் மீறி நீ கல்லூரிக்கு போறியா அங்கேயும் கொண்டு வந்து வைப்ப அப்படின்னு நாம் படிப்பதை தடுப்பதற்காக இந்த கல்வி அப்படின்ற பட்டியலை மாநில பட்டியல்ல இருந்து இன்னைக்கு ஒத்திசைவு பட்டியல் இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை மத்திய அரசாங்கம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதுக்கு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை எப்படி வழிமுறைப்படுத்தலாம் என்று பார்க்கும் பொழுதுதான் இந்த நிதி பகிர்வு அவர்களுடைய முக்கியமான வழிமுறையாக இருக்கிறது. நீ படிக்கிற, உன்னை எந்த அரசாங்கம் படிக்க வைக்குது? திராவிட முன்னேற்ற கழகம் நம்மை படிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. அப்ப அவனை எப்படி படிக்க வைக்க விடாம பண்ணலாம்? அவன்கிட்ட போய் சனாதானம் பேச முடியாது. திமுக காரங்கிட்ட சனாதானம் பேசினா என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். அப்ப என்ன பண்ணலாம்? இவர்களுக்கான நிதியை நம்ம கொடுக்க கூடாது. பணம் இல்லைன்னா என்ன பண்ணுவான்? கல்வி நடத்த முடியாது இல்ல, பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் செழுமையாக நடத்த முடியாது. அப்ப அவர்களுடைய படிப்பறிவு விகிதம் குறையும் அப்படின்ற நோக்கில தான் பி எம் ஸ்ரீல இருக்கக்கூடிய நிதி பகிர்வை அவர்கள் தராமல் வைத்துக் கொண்டே இருக்கின்றார். இந்த மாநில சுயாட்சி பற்றி பேசும்போது ஒரு சிலர் வந்து இருவிதமா புரிந்து கொள்வார்கள். டீசென்ட்ரலைசேஷன் அப்படின்னு. மாநில சுயாட்சி என்பது பகிர்தல் கிடையாது, அது பங்கீடு. பகிர்தல் அப்படின்றது என்கிட்ட பத்து உரிமை இருக்கு, உனக்கு போனா போகுதுன்னு நாலு தரேன், எனக்கு எப்ப வேணுமோ நான் எடுத்துக்கிறேன்றது பகிர்தல். ஆனா பங்கீடு என்பது என்ன? உன்கிட்ட பத்து இருக்கு, அதுல எனக்கான உரிமை படைத்தது அஞ்சு, அந்த அஞ்சையும் நீ எனக்கு கொடுத்தே தீரணும் அப்படின்றதுதான் பங்கீடு. அந்த பங்கீடு தான் மாநில சுயாட்சி என்பது. நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல முதல் சரத்தை பார்த்தோம் அப்படின்னா, India, that is Bharat, is a union of states அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நம்முடைய தலைவர் அவர்களும் இளம் தலைவர் அவர்களும் அடுத்து எடுக்க போகின்ற நடவடிக்கை என்னவென்றால், இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய முதல் சரத்து மாற்றி அமைக்கப்பட வேண்டும். India, that is Bharat, is a union of autonomous states. இது சுயாட்சி கொண்ட மாநிலங்களின் ஒன்றியம் என்று மாற்றி அமைப்பதற்கான வழிமுறைகளைத்தான் அவர்கள் அடுத்து எடுக்க போகின்றார்.
நம்முடைய ஆளுநர் அவர்கள் கேட்டார் நம்முடைய முதல்வரை பார்த்து, யாருக்கு எதிராக நீங்க எல்லாம் போராட்டம் நடத்துறீங்கன்னே தெரியல அப்படின்னு. யாருக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறோம்? எங்கள் கல்வி உரிமைகளை பறிக்கிறீர்கள், வேலை வாய்ப்பை பறிக்கிறீர்கள், எல்லா உரிமைகளையும் பறித்து எங்களை அடிமைப்படுத்த நினைக்கின்ற உங்களை எதிர்த்து தான் இந்த தமிழ்நாடு போராடி கொண்டே இருக்கின்றது. ரொம்ப காமெடியா சொல்லுவாங்க, மீனவ பிரச்சனை வந்தா மட்டும் அது தமிழக மீனவர்கள்னு சொல்றாங்க, ஆனா யாராவது ஜெயிச்சா, தமிழ்நாட்டில இருந்து ஜெயிச்சா அவர்கள் வந்து இந்தியாவை சேர்ந்தவர்களா மாறி விடுவார்கள் அப்படி. இந்த பிற வெளிநாடுகளுக்கு இருக்கக்கூடிய தொடர்பை கண்காணிக்கின்ற பட்டியல் வந்து யாரிடம் இருக்கு அப்படின்னா யூனியன் லிஸ்ட்ல தான் இருக்கு. அதை அவர்கள் தான் செய்ய வேண்டும். ஆனா அதையே அவர்களால செய்ய முடியல அப்படின்றப்ப உனக்கு எதுக்கு ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்க மாநிலத்தினுடைய அதிகாரத்தை எல்லாம் நீங்க திருடிக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கு திருடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதுதான் கேள்வி. அடுத்ததா இறுதியா நான் முக்கியமா சொல்ல வர கருத்து என்னன்னா, எஸ்ஐஆர் அப்படின்றது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாநில சுயாட்சிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய ஒன்னா இருக்கு. மக்கள் தொகை கணக்கெடுப்பையே உன்னால எடுக்க முடியல. கேட்டா நீ என்ன சொல்ற? மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு என்கிட்ட ரிசோர்ஸ் பர்சன் இல்ல, எக்கனாமி இல்ல, என்கிட்ட அவ்வளவு அமௌண்ட் இல்ல, என்னால எடுக்க முடியலன்னு சொல்ற இந்த bjp அரசாங்கம் எஸ்ஐஆர் எடுப்பதற்கு மட்டும் எப்படி அவர்களுக்கு ரிசோர்ஸ் பர்சன் கிடைக்கிறாங்க? இந்த bjp அவர்கள் இரண்டு விதமாக நம்மை திசை திருப்ப முயற்சி செய்கிறார்கள். ஒன்று, நாம் இவர்களை எதிர்த்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம் என்று ஒரு கோமாளி கூட்டத்தை அவிழ்த்து விட்டு இந்த நேரத்துல இவங்க இதை சமாளிச்சுக்கிட்டு இருக்கட்டும், நம்ம போய் எஸ்ஐஆர் நிறைவேற்றி விட்டு வருவோம் என்ற கற்பனையில் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கோமாளி கூட்டத்திற்கும் அதன் தலைவருக்கும் ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். உங்களை எல்லாம் சமாளிப்பதற்கு எங்கள் தலைவரோ இளம் தலைவரோ தேவையில்லை. இளைஞரணியில் இருக்கக்கூடிய கால் பங்கு இளைஞர்களே போதும். இரண்டாவதாக, எஸ்ஐஆரில் இன்று எனக்கு வாக்குரிமை கிடையாது. இங்க இருக்க எல்லாருக்குமே அந்த இந்தியா அப்படின்ற நாட்டுல வாக்குரிமை கிடையாது. ஏனென்றால் நாம் அனைவருடைய பெயரையும் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கிவிட்டார்கள். இனிமே நாம எஸ்ஐஆர் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி என்னுடைய குடியுரிமையை நிரூபித்தால் மட்டும்தான் நான் மீண்டும் இந்த இந்திய நாட்டில் ஒரு வாக்காளராக பதிவு செய்ய முடியும். ஏன் இதை கொண்டு வராங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல அவனால ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியல. தமிழ்நாட்டுல இருக்க அனைவரும் திராவிடத்தால நல்ல அறிவோட வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கிட்ட எல்லாம் நம்ம ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியாதுன்னு பீகார்ல இருந்து வந்தவங்களுக்கு தமிழ்நாட்டுல ஓட்டுரிமை கொடுத்து அவன்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், வட மாநிலத்தவர்கள் இங்கு வந்து பள்ளியில் பயின்று விட்டு சொல்கிறார்கள், முதன்முறையாக என் பிள்ளை பள்ளிக்கு போகிறது, அது இந்த திராவிட அரசாங்கத்தால் தான் நிகழ்ந்தது. அந்த வட மாநிலத்தவர்கள் கூட இந்த இருவண்ண கொடியின் நிழலில் தான் நின்று கொண்டிருக்கிறார்கள். அங்கேயும் உங்க பருப்பு வேகாது என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்கின்ற நம் முழக்கம் தொடர்ந்து ஒலிக்கின்ற நேரத்தில் மத்தியிலே, அதாவது ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பாஜக அரசு எத்தனை எதேச்சாதிகார போக்கத்துடன் ஆணவத்துடன் தன் ஆட்சியை நடத்தி தன் கையிலே தேர்தல் ஆணையத்தை வைத்துக் கொண்டு இடியையும் சிபிஐயையும் வருமான வரித்துறையும் வைத்துக் கொண்டு அதிகாரங்களை எல்லாம் குவித்துக் கொண்டு தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களை வஞ்சித்து வருவதையும் அதை மீறி தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்பதையும் உறுதியுடன் எடுத்து கூறியிருக்கின்ற அன்பு சகோதரி தாரணி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஐம்பெரும் முழக்கங்களை இந்த இளம் தலைமுறையிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற நம்முடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் உண்மையிலேயே இந்த கொள்கை முழக்கம் இனி எப்படி ஒலிக்க வேண்டும், எந்த வகையில் ஒலிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து அவர்களிடம் அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். முத்தமிழறிஞர் கலைஞர் நமக்கு கொடுத்த முழக்கங்கள் இவை. அதிலே இந்த நம்முடைய சகோதரி பேசும்போது கூட சொன்னார், மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்பதை மாற்றி இருக்கிறோம் என்று. அப்படி அல்ல, மாநிலத்தில் சுயாட்சி என்ற முழக்கம்தான் முதல், அடுத்ததுதான் மத்தியில் கூட்டாட்சி. இதுதான் கலைஞர் கொடுத்தது. கலைஞர் கொடுத்ததை யாரும் திருத்துவதில்லை, நம்மைத்தான் கலைஞர் எப்பொழுதுமே திருத்தி வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, உண்மையாகவே இந்த லட்சியங்களை நாம் அடையும் வரை ஓயப்போவதில்லை. நம் கழகத் தலைவரும் நமக்கு ஓய்வு கொடுக்க போவதில்லை. அவரும் ஓய்வு இல்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு தலைவராக இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக எத்தனை சக்திகள் வேண்டுமானாலும் தோன்றலாம், எத்தனை சதிகளை வேணாலும் நிகழ்த்தலாம், எத்தனை காலங்கள் வேண்டுமானாலும் நம்மை நம்முடன் அவர்கள் போராடலாம். ஆனால் இறுதி வெற்றி நமக்குத்தான். நாம் எடுக்கின்ற சூளுரைதான் நிறைவேறும் என்பதற்கு இந்த வள்ளுவர் கோட்டத்தை விட மிகச்சிறந்த உதாரணம் எதுவும் இருக்க முடியாது. முத்தமிழறிஞர் கலைஞர் ஒவ்வொரு கல்லாக பார்த்து கட்டிய இந்த வள்ளுவர் கோட்டம் திறக்கப்படுவதற்கு தேதி குறிக்கப்பட்ட பிறகு திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு முன்பாக கழகத்தினுடைய ஆட்சி கலைக்கப்படுகிறது. அதன் பிறகு குடியரசுத் தலைவர் ஆட்சியிலே இந்த வள்ளுவர் கோட்டம் திறக்கப்படும் பொழுது இதை கட்டி முடித்த கலைஞருக்கு முறையான அழைப்பிதழ் கூட கொடுக்கவில்லை. அப்பொழுது கலைஞர் சொன்னார், முதலமைச்சராக இந்த வள்ளுவர் கோட்டத்தை கட்டினேன், மீண்டும் முதலமைச்சராகத்தான் இதில் நுழைவேன் என்றார். சொன்ன வார்த்தையை காப்பாற்றும் விதத்தில் கழக தொண்டர்களுடன் இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றி பதிமூன்று ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் நாள் இதே வள்ளுவர் கோட்டத்தில் தான் மு கருணாநிதி எனும் நான் என்ற முழக்கத்துடன் மூன்றாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். திராவிட முன்னேற்ற கழக.